எப்படி பானைக்குள்ளே யானையை அடக்கிய கதை இந்த பழைய பாடல்ல பேசுவதற்கு அழ நெல்லிக்கனி அவர்கள். வாங்கம்மா, நல்லா ஆயத்தம் பண்ணிட்டு வந்திருக்கீங்களா? ஏன்னா சிவா தூக்கி நிப்பாட்டிட்டார் அந்த அணிய, புது பாடல் அணிய. கொஞ்சம் மைக்க இறக்கிங்க.
மதுரையிலிருந்து வந்திருக்கும் தகைசால் பேராசிரியர் இரா.மோகன் அவர்களுக்கும், முக்கியமாக என்னுடைய தாத்தா வாசுப மாணிக்கனார் அவர்களின் நூற்றாண்டு விழா குழுவின் ஒருங்கிணைப்பாளராக இந்தியாவில் சிறப்புற இப்போது பணி செய்து வரும் ஐயா அவர்களுக்கும், இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும், பட்டிமன்ற பேரறிஞர்களுக்கும் முதற்கனின் வணக்கம். இப்ப நம்ம பழைய தமிழ் பாட்டுல பாமரருக்கு விளங்குச்சுங்க, எல்லாருக்குமே விளங்குச்சு பழைய தமிழ் பாட்டு. எத்தனை எத்தனை பாடல்கள், தமிழுக்கும் அமுதென்று பேர், அப்புறம் செந்தமிழ் தேன்மொழியாள், பெண்ணை கூட தமிழ் கோப்பிட்டு பார்த்தாங்க, விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, பிருந்தாவனமும் நந்தகுமாரனும், இத்தனை எத்தனையோ பாடல்கள் சொல்லிக்கிட்டு போலாம். பாமரனு கூட புரிகிற மாதிரி மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி இப்படி எல்லாருக்கும் விளங்குற மாதிரி பண்ணாங்க. இப்ப இருக்கிற தமிழையா தமிழ் நன்றாக கற்றவங்களுக்கே விளங்குறது கிடையாது. இப்ப நீங்க சொன்னீங்க பல்கலைக்கழகத்துல மாணவர்களுக்கு நாங்க எல்லாமே இந்த பாட்டை வச்சுதான் சொல்லி கொடுக்குறோம்னு. இப்ப நான் ஒரு பாட்டு யோசிச்சேன் ஐயா, கஷ்டப்பட்டு ஏதோ பொருள் கண்டுபிடிச்சிருக்கேன், நீங்க சரியான்னு பார்த்து சொல்லுங்க. அப்புறம் நிறைய பாட்டுக்கு பொருள் விளங்கலை, அதுவும் உங்கள்கிட்ட கேட்டுக்கலாம் அப்படின்னு வந்திருக்கேங்க ஐயா. அந்த பாட்டு முதல் பாட்டு, ஆலுமா டோலுமா ஐசா லக்கடி மாலுமா பேச்சு கலீஜினா கிராக்கி விட்டா சாலுமா. அதுக்கு நானா கொஞ்சம் கஷ்டப்பட்டு யோசிச்சது இல்லைங்க ஐயா, எனக்கு விளங்குறது, எனக்கு தமிழ் அவ்வளவு தெரியாதுங்க ஐயா, எனக்கு தெரிஞ்ச விளக்கத்தை சொல்றேன். ஆலுமானா ஆலமரம்னு வச்சுக்குவோம், டோலுமானா டோல் போடுற கடம்ப மரம்னு வச்சுக்குவோம். ஆலுமா டோலுமா ஈசா லங்கடி, அந்த வார்த்தையை பிரிச்சு பார்க்கணும். ஈனா இந்தன்னு எடுத்துக்கணும், சாலைனா சாலைன்னு எடுத்துக்கணும், அங்கடினா வந்து கடை, அங்காடி கடைன்னு எடுத்துக்கணும். ஈசா லங்கடி மாலுமா, திருமால் பெருமாளையே கூப்பிடுறாங்க அந்த இடத்துல மாலுமா அப்படின்னு. பேச்சு கலீஜினா கிராக்கி விட்டா, ஒருத்தர் வந்து பொருளை கேட்கறாங்க, ரொம்ப கம்மியான விலைக்கு கேட்டு கிராக்கி பண்றாங்க, அப்ப நம்ம என்ன பண்றது? அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதே, சாலுமா இது தகுமான பெருமாளை கேட்கிறோம் இந்த பாட்டு அப்படின்னு நான் வந்து பொருள் எடுத்திருக்கேங்க ஐயா.
என்னம்மா இப்படி செய்றீங்களேம்மா?
அது ஓரளவுக்கு புரிஞ்சிச்சுங்க ஐயா. ஆனா
சரி, உங்களுக்கு ஒரு டாக்டர் பட்டம் கொடுத்துருவோம் விடுங்க. டாக்டர் நெல்லிக்கனி. ஆஹ் இப்பதான் தமிழ்நாட்டில் இருக்க மாதிரி இருக்கு.
அடுத்த பாட்டுங்க ஐயா, லாலாக்கு டோல் டப்பிமா கண்ணே கங்காமா உன் இடுப்ப சுத்தி திருப்பி பாருமா, அடக்கு படக்கு டிமிக்கு அடிக்கிற டோலு பையா டப்ஸா விட்டாம் பாரு கப்சா அப்ச கல்லு மாலியா ஆத்து பக்கம் வாரியா.
சரி, திருக்குறளை சொல்ற மாதிரி சொல்றாங்கம்மா.
திசுவே இல்ல.
இதுக்கு பொருள் இதுக்கு பொருள் விளங்கலையா? அப்புறம் இந்த மாதிரி எல்லா வார்த்தைகளையும் சேர்த்து இப்ப தமிழ் படம்னு ஒரு படத்துல வந்திருக்குதுங்க ஐயா. ஓமகசியா ஓமகசியா நாக்க முக்க நாக்கா ஓ ஷகலாக்கா ஓ ரண்டாக்கா, இந்த மாதிரி கடைசி இருபது வருஷங்கள்ல வந்த பாட்டுல இருந்து எடுத்து இந்த ஒரு பாட்டை பண்ணி அதையும் வெற்றின்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க ஐயா அந்த அணியில இருந்து வந்து. இதுக்கு புரியாத அர்த்தத்தை எல்லாம் நீங்க போறதுக்குள்ள எல்லாருக்கும் சொன்னீங்கன்னா வந்து ரொம்ப உதவியா இருக்கு. இங்கேயும் தமிழ் வளரும் ஐயா வந்து. அப்படி பார்த்தோம்னா சொல்லாக்கம் நிறைய சொல்லாக்கம் வந்திருக்குது. அப்புறம் வந்து புது பாடல்கள்ல தமிழ் பாட்டா தமிழ் பாட்டு இல்லையாங்கிறது இப்ப எங்களோட அணி தலைவர் சொன்ன மாதிரி ஓ இது கொலவெறி கொலவெறி அஸ்கல் அஸ்கா லீபே லீபே, தமிழே கலக்காத மற்ற பாடல்களை தமிழ் படத்துல நம்ம வந்து இப்ப கொண்டாடிக்கிட்டு இருக்கோங்க ஐயா வந்து இப்ப இருக்கிற காலத்துல. அப்புறம் நம்ம முக்கியமா பார்க்கணும், நம்ம எப்ப வந்து பாட்டு கேட்கிறோம். ஒரு சமைக்கிறப்ப பாட்டு கேட்போங்க. சமைக்கிறப்ப பாட்டு கேட்கிறப்ப பழைய காலத்துல எல்லாம் சங்கடமான சம்
யாருன்னு சொல்லிருங்கம்மா, எழுவாய் இது.
ஐயா சமைக்கிறவங்க யாரா இருந்தாலும் சரிங்க ஐயா, இந்த பாட்டு போதும்.
ஓ அப்ப சரி.
சங்கடமான சமையலை விட்டு சங்கீதம் பாட போறேன், இப்படி பாட முடியுங்கய்யா பழைய பாட்டுல. இப்ப போடுறாங்கய்யா தொட்டபெட்டா ரூட்டு மேல முட்டை பரோட்டா நான் தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா, இல்லைன்னா வாட்டக்கரு வார்டு வாட்டக்கரு வார்டுங்கிறாங்கய்யா. என்ன சொல்ல வர்றாங்கன்னு சத்தியமா புரியலங்க ஐயா வந்து இந்த பாட்டுல வந்து. அடுத்தது தூங்குறதுக்கு பாட்டு கேட்போம். தூக்கம் உன் கண்களை தழுவட்டுமே இருக்கு, அழகிய பூவே உறவுகள் நீயே, இந்த மாதிரி பழைய பாடல்கள் நிறைய இருக்குங்கய்யா. கேட்ட உடனே தூக்கம் வரும். இப்ப நம்ம தூக்க மாத்திரை போட்டுட்டு கூட காத்தடிக்குது காத்தடிக்குது காசி மேட்டு காத்தடிக்குது, ஊத்திக்கிட்டு கடிச்சுக்கவா கடிச்சுக்கிட்டு ஊத்திக்கவா போத்திக்கிட்டு படுத்துக்கவா, இப்படி போட்டா மாத்திரை போட்டா கூட தூங்கி எந்திரிச்சு உட்காந்துக்க வேண்டியிருக்குதுங்க ஐயா. தூங்குறதுக்கு முன்னாடியே உட்காந்துக்க வேண்டியிருக்கு.
என்ன லாஜிக்கலா பாடியிருக்கான் பாருங்க. படுத்துக்கிட்டு போத்திக்கிடவா, போத்திக்கிட்டு படுத்துக்கிடவா.
அப்புறம் ஐயா அடுத்து கார் ஓட்டுறப்ப நம்ம வந்து பாட்டு கேட்போம். இப்ப கார் ஓட்டுறப்ப வந்து அட்ரா அட்ரா நாக்க முக்க நாக்க முக்க ஆக்சிடென்டே பண்ணிடுவோம் போல இருக்கையா வந்து. நம்ம நாக்கு நம்ம மூக்குமே காணாம போயிரும் போல இருக்கு வந்து. அதுக்கப்புறம் என் பழசுல பல விதமான பாட்டு இருந்துச்சு. பக்தி பாடல்னு எங்க பாட்டி கேட்டாங்கன்னாக்க சிங்கார வேலனை தேவா போட்டிருக்கோம் ஐயா, நல்ல சாமி பாட்டு. இப்ப வந்து என் பையனை சாமி பாட்டு போடுறான் அப்படின்னா அவன் வந்து ஒரு சாமி ரெண்டு சாமி ஆறு சாமின்னு சாமி படத்துல இருந்தே பாட்டு போடுறான் ஐயா. தத்துவ பாடல், கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா, நல்ல நல்ல தத்துவமா மாறிடுச்சு ஐயா சாமி. ரீமிக்ஸ் ரீமிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கந்த சஷ்டி கவசத்தை எடுத்து ரீமிக்ஸ் பண்ணிட்டாங்கய்யா. பதினெட்டு வயது இளமொட்டு மனது ஏங்குது பாய் போட. இது என்னய்யா வந்து காக்க காக்க கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்கன்னு சொல்லி நம்ம ஓட வேண்டி இருக்குதுங்க ஐயா வந்து இந்த பாட்டெல்லாம் கேட்டோம்னாக்க. அடுத்து இலக்கிய நயம். நாங்க அந்த காலத்துல தான் தேன் தான் தேன் எல்லாத்துக்குமே பாட்டு இருந்துச்சுங்கய்யா.
நெல்லிக்கனி ஆ.
பார்த்தேன் ரசித்தேன் இருந்துச்சு, அத்தான் என்ன தான் எல்லாமே இருந்துச்சுயா. மன்னவன் வந்தானடி, மன்னவனை அத்தானையும் பார்த்துட்டு இந்த காலத்துல வாடா மாப்பிள்ள வாழைப்பழ தோப்புல அப்படிங்கிற லெவலுக்கு மாப்பிள்ளைய வந்து கூப்பிடுற லெவலுக்கு வந்துட்டாங்க. அடுத்து உறவுக்கு வந்து நம்ம சிவா அண்ணன் சொன்னாங்க, அத்தை என்று அர்த்தம் அப்படின்னாங்க. பழைய காலத்துல அத்தை மடி மெத்தையடி பாட்டு இருந்துச்சு. இப்ப இந்த காலத்துல எவண்டி உன்னை பெத்தான் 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 கையில கிடைச்சா செத்தான் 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 இப்படிதாங்க மாமாவுக்கு பாட்டு பாடுறாங்க. அடுத்து சமூக நலனுக்கு நம்ம வந்து நிறைய பாட்டு பழைய காலத்துல வந்து இருந்திருக்குது. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி, ஒளிமயமான எதிர்காலம், எழுச்சி பாடலா இருந்துச்சுங்க. திருடாதே பாப்பா திருடாதே, நல்ல நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்துச்சு. இப்ப வந்து தத்துவ பாடல்னு பாத்தீங்கன்னா டங்க மாறி ஊதாரி துத்துக்கின நீ நாரி, இந்த மாதிரி பாட்டுகள் தான் வந்து இப்ப முக்காவாசி மச்சி ஓப்பன் the பாட்டில் இப்படிங்கிற லெவலுக்கு தான் வந்து பாட்டுகள் வந்து வந்துட்டு இருக்குங்கய்யா. அப்புறம் வந்து இப்போ லவ் சாங்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முக்கியமா அத்தனை அத்தனை பாடல்கள் காலத்தால் அழிக்க முடியாத பாடல்கள். மெல்ல நட மெல்ல நட மேனி என்ன ஆகும், ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், இப்படி எத்தனையோ சொல்லிட்டு போலாம். ஆனா இப்ப புது பாட்டுல வந்து லூசு பெண்ணே லூசு பெண்ணே லூசு பெண்ணே லூசு பையன் உன் மேலதான் லூசா சுத்துறான், இதுதான் யா காதல் பாட்டு இப்ப புதுசா வருது. இந்த பாட்டை கேட்டுட்டு நம்மளும் லூஸ் ஆயிருவோங்கிற லெவலுக்கு தான் நம்ம வந்து இருக்கிறோம். கிறுக்கிறதெல்லாம் பாட்டும் அல்ல, கிறுக்கிறவரெல்லாம் கவிஞரும் கிடையாதுங்க ஐயா. வந்து நம்ம வந்து இப்ப இருக்கிற பாடல்கள்ல அழிக்க முடியுமா நம்ம யோசிக்க வச்சுட்டாங்க இப்ப இருக்கிற பாடல்கள்ல. இல்ல இதுக்கு மேலேயும் இல்ல இதுக்கு மேலேயும் மென்மையும் மேன்மையும் பழைய புது பாடல்கள் தான் சேர்க்குதுன்னா அடுத்து அந்த அணியில இருந்து வர்றவங்க வந்து இந்த சூது கவுங்கிற படத்துல இருந்து மாமா டவுசர் கழண்டுச்சு, ஆமா டவுசர் கழண்டுச்சு, இந்த பாட்டுக்கு கட்டாயம் வந்து இதுல இருக்கிற மென்மையும் மேன்மையும் என்னங்கிறத விளக்குவாங்க அப்படின்னு நான் நம்புறேன்.
நெல்லிக்கனி முடிச்சு
ஒன்னே ஒண்ணு சொல்லி முடிச்சுக்கிறேங்க ஐயா நானு. இப்போ புது பாடல்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை தொகுதிக்கு வரும் அரசியல்வாதியை போல, மகாமகத்தை போல, குறிஞ்சி மலரை போல ஒரு ஒரு பாடல்கள் வருகின்றன. ஆனால் இப்படி ஒரு ஒரு பாடல்கள் வராமல் பழைய காலத்தில் எல்லா பாடல்களும் நல்ல பாடல்களாக இருந்தன. நமக்கு இப்போது இருக்கும் கவிஞர்கள் அவர்களுடைய பேனா கூறிய வாளாக அவர்கள் பயன்படுத்தி நல்ல பாடல்களை தர வேண்டும். மக்கள் நல்ல பாடல்களை தந்தால் ரசிப்பார்கள். அதை விடுத்து மோசமான பாடல்களை தந்தால் என்ன செய்வது இந்த சமுதாயம்? இது பாட்டு மட்டுமல்ல, நம்முடைய கலாச்சாரத்துக்கு வழிவகுக்கும் முக்கியமான எந்திரம் என்று கூறி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையா முடிச்சு. எனக்கு மணி அடிக்க நேரம் இல்லை, ஆனா வேற வழி இல்லை. அற்புதமான ரெண்டையுமே அப்படியே புதிய பாடல்களை பாடி பழைய பாடல்களை சொல்லி அருமையா முடிச்சிருக்காங்க. இப்ப இவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல அருமை சகோதரியார் பிரகாஷ் சீதா குப்தா அவர்கள் வருகிறார். வந்துட்டாங்க.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமாம், அது என் நாடு இருந்தாலும் அது நம் நாட்டு கீடாகுமாம். நாட்டுப்பற்று மேன்மையை விளக்க ஒரு புது பாடலை பாடி நடுவர் அவர்களுக்கும் என் அணியினருக்கும் எதிர்கட்சி அணியினருக்கும் நண்பர்கள் எல்லோருக்கும் ஒரு பெரிய ஓ போட்டு ஸ்வை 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 என்று என் உரையை நான் ஆரம்பிக்கிறேன். சூது கவும்ல டவுசர் கழண்டு போச்சு,
ஒரு ஒரு சவுண்ட் எஃபெக்டோட ஆரம்பிக்கிறாங்க.
டவுசர் கழண்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. உங்களுக்கு இப்போ இங்க இருக்கிறது நீங்க டிஎன்எஃப் கன்வென்ஷனுக்கு வந்திருக்கீங்க. டிஎன்எஃப் கன்வென்ஷன்ல ரிமோட் வில்லேஜஸ்ல ட்ரைபல் ஏரியாஸ்ல நிறைய படிப்பு சொல்லி கொடுக்குறோம். அந்த பசங்களுக்கு படிப்பு இல்லாத போது அவங்களுக்கு புரியுற மாதிரி தான் அந்த பாட்டெல்லாம் அவங்கள போய் சேர்ந்தது. ஸோ அதனால தான் அந்த பாட்டு அந்த மாதிரி வந்தது.
ஓ, ஏபிசி ப்ராஜெக்டுக்கு எல்லாத்துக்கும்.
இது படிப்பு இருந்துட்டு நாங்க சொல்லி கொடுக்குறோம் ஐயா, ஆனா அந்த படிப்பு இல்லாதவங்க அந்த மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. சோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் இப்ப பாட்டெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அதனாலதான் டிஎன்எஃப் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும். முதல் பரிமாணமான ஆடைகளை விலக்கி, இரண்டாவது பரிமாணமான சதைகளை பீத்து, மூன்றாவது பரிமாணமான எலும்புகளை சுக்கு நூறாக்கி, நான்காவது பரிமாணமான அந்த ஆத்மாவிற்குள் ஓர் உணர்வை, அந்த ஆத்மா ஆத்மாவிற்குள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்றால் அது தமிழால் தான் முடியும். அந்த தமிழ் உணர்வால் தான் முடியும். அந்த தமிழ் உணர்வு இன்று புது பாடல்கள் மூலம்தான் இன்றைய இளைஞர்களுக்கு, இன்றைய சங்கதியினருக்கு போய் சேர்கிறது. அது ரீச் ஆகிறது. புது பாடல்னாலே எங்களுக்கு இது புரியல, அது புரியல, இந்த மாதிரி பேசுறாங்க, அந்த மாதிரி பாடுறாங்க, வரம்பு மீறுது அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ நீங்க சொல்லிட்டே இருக்கீங்க. அதெல்லாம் புளிச்சு போச்சு. அதுக்கும் மேல இத யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு உண்மை தெரியும். அந்த காலத்துல ஒரு வருஷத்துக்கு பத்து படங்கள் வந்தது. அந்த பத்து படங்கள்ல பத்து பாட்டும் ஒவ்வொரு பாட்டும் காவியமா இருந்தது. ஆனா போன வருஷத்துல இருநூறு படங்கள் ரிலீஸ் ஆச்சு. இருநூறு படங்கள்ல அஞ்சு பாட்டு ஆறு பாட்டு அப்படின்னு சொன்னா கூட அந்த ஆயிரம் பாட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ஆயிரம் பாட்டுல எந்த பாட்டு உங்களை தாளம் போட வைக்குது, எந்த பாட்டு உங்க கால் ஆட வைக்குது, எந்த பாட்டு உங்கள் மனதுக்குள், உங்கள் ஆத்மாவிற்குள் உங்கள் உணர்வை அது எப்படி இழுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு எது பண்ணுதோ அந்த பாட்டு தான் வெற்றியான ஒரு பாட்டு. இன்றைய இளைஞர்கள், இன்றைய சங்கதியினர், இன்றைய ஜெனரேஷன் அவங்களுக்கெல்லாம் புரியுற மாதிரி தான் பாட்டு. இன்னைக்கு நிறைய பாட்டுங்க இருக்கு. ஆனா அந்த பாட்டுலயும் வந்துட்டு நம்ம நிறைய நல்ல விஷயங்களை தான் வந்துட்டு நாம் கத்துட்டு இருக்கோம். இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ, இளமையின் மேன்மை. ஷகலக பேபி ஷகலக பேபி லுக்கு விட தோணலையா, ஷகலக பேபி ஷகலக பேபி லவ் பண்ண தோணலையா. No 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 no. அது இளமையின் துள்ளலின் மேன்மை.
ஏன் குப்தாம்மா, அது தமிழ் பாட்டு தானா?
தமிழ் பாட்டு இங்கிலீஷ் பாட்டு எல்லாம் சேர்ந்து வந்த ஒரு கலவை. இஞ்சிடு பழகாம் மஞ்ச செவ பழகாம் கள்ளச்சி பழகா.
காத்து தான் வருது.
வெறும் வெறும் காத்துதாங்க வருது. மறந்து மறக்க மனம் கூடுதில்லையே. அது இல்லற அந்தரங்கத்தின் மேன்மை. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே, இரவென்றால் பகலொன்று வந்திடுமே. வாழ்வில் வெற்றியும் தோல்வியும் இயல்பு என்று சொல்கின்ற அந்த ஒரு மேன்மை. அச்சம் அச்சம் என்பது அச்சம் அச்சம் என்ன, அது மறந்து கூட போச்சு அந்த பாட்டு.
ஆ
அச்சம் அச்சம் என்ன,
இந்திரா இந்திரா
இந்திரா படத்துல இந்திரா படத்துல அந்த பாட்டு வரும். காலம் மாறி போச்சு, கண்ணீர் மாறி போச்சு என்று ரொம்ப அழகான ஒரு வீரத்தை சொல்லும் வீரமான அந்த இயல்பு மேன்மையை அது எடுத்துக்காட்டாக கூறும் பாட்டு. கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா, நான் இங்கு சௌக்கியமே. அது ஸ்ருங்காரத்தின் மேன்மையை காட்டும் ஒரு பாட்டு. நியூயார்க் நகரின் உறங்கும் போது தனிமை படர்ந்தது, பனியும் படர்ந்தது, கப்பல் இறங்கியே காற்றும் கரையும் நடந்தது. அது மேற்கத்திய இசையின் மேலோங்கி நிற்கும் ஒரு மேன்மை. கண்டாங்கி கண்டாங்கி கட்டி வந்த பொண்ணு, கண்டாலே கிறுக்கேத்தும் கஞ்சா வச்ச கண்ணு, அந்த கண்ணுக்கு அஞ்சு லட்சம் தாரேண்டி, அந்த நெஞ்சுக்கு சொத்தெழுதி தாரேண்டி.
ஏம்மா, அந்த அஞ்சு லட்சத்தை தமிழ்நாடு அறக்கட்டளை கொடுத்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்குமேம்மா.
இல்லையா, இந்த வருஷம் இந்தியாவுக்கு போகும்போது நான் பேசிட்டு வரலான் இருக்கேன் நானு.
சரி.
அது பெண்மையின் மேன்மையை காட்டும் ஒரு பாடல். அம்மா அம்மா எங்க அம்மா, என் அந்த பாட்டு தாய்மையின் மேன்மையை காட்டும் ஒரு பாடல். நீங்க சொன்னீங்க அந்த சிட்டெரும்பு பாட்டு, சின்ன ராசாவே சிட்டெரும்பு என்ன கடிக்குது, சின்ன ரோசாவே அடிக்கடி ராத்திரி துடிக்குது, அது குறும்பின் மேன்மையை காட்டும் ஒரு பாடல்.
அருமையான விளக்கமா.
இத்தனை மேன்மையையும் இருந்துட்டு இந்த கால பாட்டுல நிறையவே இருக்கு.
ஏமா குப்தா குப்தா
என்னங்க ஐயா, ஜீரோ போட்டீங்களா இல்ல முடிக்க சொல்றீங்களா தெரியல.
முடிய முடிய சொல்றேன், ஏன்னா எனக்கு சீட்டு வந்துகிட்டே இருக்கு.
இந்த கால இளைஞர்களுக்கு சங்கதியினருக்கு ரித்தம் ஆஃப் லைஃப் வேணும். Rhythm, mind set, frequency, choice of life, life style, இந்த ஜெனரேஷனுக்கு தகுந்த மாதிரி இந்த புது பாடல் தான் இருந்துட்டு நம்மை ரீச் செய்து மெசேஜ் தருகிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையான பேச்சு. அவங்க பேச்சுல எனக்கு பிடிச்ச இடம் வந்து அந்த குறும்பின் மேன்மையை. அந்த இளமை வயதுல அந்த குறும்பு இருக்கத்தானே செய்யும். அந்த குறும்பை கூட எப்படி மேன்மையா சொல்லியிருக்காங்க, அருமையா சொல்லி அந்த பாடலுக்கு இலக்கணம் சொன்னாங்க பாருங்க. அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. நாலு கருத்தை சொல்லி எது உங்களை தாளம் போட வைக்கிறதோ அல்லது தலையை அசைக்க வைக்கிறதோ உங்களுடைய ஆத்மாவுக்குள்ளே ஊடுருவி அருமையான விளக்கம் சொன்னீங்கம்மா. அவர்களுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லி வாழ்த்தை சொல்லி இப்போது இந்த அணியில இருந்து அருமை டாக்டர் வி எஸ் Balanethram அவர்கள்.
நேரமின்மை காரணமாக காரணமாத்தால் நான் என்னுடைய முகப்பை சுருக்கமாக சொல்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் பாலநேத்ராம். பழைய பாடலின் மேன்மையை பேசுறதுக்கு ஒரு சரியான ஸ்பீக்கர் கூட தேவையில்லை, என்ன மாதிரி ஆளுங்க கூட பேசலாம். ஏன்னா பாட்டுகள்லயே அவ்வளோ இனிமை இருக்கு. ஒரு சிறு சிறு உதாரணங்கள் சொல்றேன். இது கடல்ல போய் கூழாங்கல் பிறக்கிற மாதிரி எதை எடுத்தாலும் உங்களுக்கு அதுல ஒரு ஃபன் இருக்கும். அந்த மாதிரி கவிஞர் கண்ணதாசன் எழுதுறாரு, ஒரு வாழ்க்கையை பத்தி சொல்லும் போது கூட, இங்கு நீ ஒரு பாதி நான் ஒரு பாதி, இதில் யார் பிரிந்தாலும் வேதனை பாதி. அதாவது ஒரு கருத்தை, பெரிய தத்துவங்களை கூட ஒரு எளிமையான வார்த்தைகள்ல, உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல, அந்த பாட்டுல இது மாதிரி அழகா சொல்லிட்டு போறாரு. அப்புறம் அதே மாதிரி கவிஞர் வாலி எப்படி சொல்றாருன்னா, அந்த காதலனை பிரிவாற்றாமை வரும்போது உயர்ந்த மனிதன்ல, வண்ண விழியின் வாசலில் என் தேவன் தோன்றினான், எண்ணம் என்னும் மேடையில் பொன் மாலை சூடினான். அதாவது என்னோட வண்ண விழியின் வாசலில் என்னோட கண்ணுக்கு முன்னால அவன் தோன்றினான், எண்ணம் என்கிற மேடையில் பொன் மாலை சூடினான். ஒரு கவித்துவத்தை கூட ஒரு அழகா ஒரு பாடல்ல சொல்லி ஒரு நேஷனல் அவார்டு வாங்க வச்சது. சுசீலாக்கு நேஷனல் அவார்டு கிடைச்சது. ஆனா கவிஞர் வாலி இவ்வளவு அருமையா அதுல எழுதுறாரு. இதே வாலி தான் அந்த காலத்திலேயே எழுதியிருக்காரு. இன்னும் கொஞ்சம் ஒரு பெப்பியா எழுதுங்க அப்படின்னு சொன்னபோது முதல் முதல்ல எழுதும்போது கற்பகத்துல அவர் வந்துட்டு அந்த இது பக்கத்து வீட்டு பருவ மச்சான் பார்வையிலே படம் பிடிச்சான். இப்ப இந்த எதிரணி தலைவர் சொல்றாங்கல்ல, இப்ப காலத்துக்கு ஏத்த மாதிரி பசங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு பெப்பியா எழுதணும்ட்டு அதையும் கவிஞர் வாலி அந்த காலத்துல எழுதியிருக்காரு. அதுல என்ன சொல்றாரு, யமுனையிலே வெள்ளமில்லை விடியும் வரை கதை படிச்சான், விடியும் வரை கதை படிச்சு முடியாம முடிச்சு வச்சான். சோ அந்த மாதிரி அழகாவும் எழுதுற வாலி இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி அவரையும் கெடுத்துட்டாங்க இவங்க. முக்காலா முக்காப்பலா எழுதினவரும் அதே வாலி தான். ஸோ அந்த மாதிரி ஒரு இந்த காலத்து பசங்களுக்கு எது தேவைங்கிறத நம்ம சில சமயம் பார்த்து கொடுக்கணும். அதை அவங்களுக்கு நம்ம ஒரு எதையோ கொடுத்துட்டு கடைசியில அவங்களுக்கு இதுதான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அதையே திருப்பி திருப்பி கொடுத்துட்டு இவங்க என்ன பண்றாங்க, கடைசியில அரைச்ச மாவை அரைப்போமா துவைச்ச துணியை துவைப்போமான்னு பண்ணிட்டு இருக்காங்க. அதனால ஒண்ணும் உருப்படியா வரமாட்டேங்குது. சில சமயம் லக்கா நடுவில் ஒண்ணு ரெண்டு ஏதோ தப்பிச்சு வந்துருது, அது ஒண்ணு இந்த காலத்துலயும் பாட்டு வருதுன்னு சொல்றாங்க. அந்த காலத்துல இன்னொன்னு எடுத்துக்கலாம். கவிஞர் கண்ணதாசன் என்ன சொல்றாரு வந்து, ஆஹ் பெண்ணை வர்ணிக்கும் போது தேடி வந்த திங்கள் திங்களில் செவ்வாய் செவ்வாயில் வெள்ளி சேர்த்தனைத்தே நள்ளி அப்படிங்கிறார். தோள் கண்டேன் தோளை கண்டேன். பார்க்கும்போது பார்த்தா அதுல என்னடா இது திங்கள் செவ்வாய் வெள்ளின்னு சொல்றாரு, அந்த மூணு நாள் மட்டும் சொல்றாரு, கவிஞருக்கு அந்த மூணு நாள் தான் விசேஷமா அப்படின்னு தோணும். ஆனா என்ன சொல்றாரு, தேடி வந்த திங்கள் அப்படின்னா அந்த பெண்ணோட வதனம் வந்து சந்திரவதனமா இருக்கான். திங்களில் செவ்வாய், செவ்வாய்ங்கிறது அந்த வாய் வந்து செவ்வாயா, அந்த செவ்வாயில் வெள்ளி, அவரோட பத்து வந்து பல்லு வந்து அப்படியே முத்து மாதிரி அந்த வெள்ளி மாதிரி இருக்கும். சோ தேடி வந்த திங்கள் திங்களில் செவ்வாய் செவ்வாயில் வெள்ளி சேர்த்தனைத்தேன் அள்ளி. எதுகை மோனையோட அழகா ஒரு இலக்கிய நயத்தை ஒரு பாமரனும் ரசிக்கிற மாதிரி பாடல் எழுதுறார், அதே சமயத்துல ஒரு கவிஞர்களும் ரசிக்கிற மாதிரி பாடல்கள் எழுதுறாங்க. அதே இது அந்த காலத்துல பாடல்கள்லாம் எதுக்கு மோனை இருக்கும், ஒரு இதை வந்து மிக்ஸ் பண்ண மாட்டாங்க, வல்லினத்தையும் மெல்லினத்தையும் கலக்க மாட்டாங்க. அப்புறம் அதுல வந்து ஒரு ரைமிங் எண்டிங் இருக்கும். அதுல ஆஹ் உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல அப்படின்னு எல்லாம் முடியறதும் ஒரே மாதிரி முடியும். அதுக்கு மேல எளிய சொற்களா இருக்கும். அந்த பெரிய பெரிய பிலாசபியை சொல்லும்போது கூட உண்டு என்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை. அப்புறம் என்னடா சொல்லிட்டு போறான், உண்டுனா உண்டா இல்லைன்னா இல்லையா. ஆனா சொல்ற தத்துவம் என்னன்னா, உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை, சொல்லில் வருவது பாதி, சொல்லாமல் வருவது மீதி அப்படின்னு ஒரு ஒரு பிலசாபிக்கல் இதை கூட சிறிய எளிய வார்த்தைகள்ல ஒரு சின்ன சின்ன மீனிங்கோட அழகா அருமையா கொடுத்துட்டு போறாரு. அதே மாதிரி வாழ்க்கையில ஒரு அந்த இப்ப என்ன பண்றாங்க இவங்க, பரிமாணமே ஒரு லவ் லவ் லவ்னு தான் போறது. ஆனா அப்பெல்லாம் ஒரு நவரசமும் இருக்கும் பாடல்கள்ல. அதுல வந்து சொல்லும்போது அண்ணன் மேல தப்பு ஒரு வருத்தம் வந்ததுன்னா அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே அப்படிம்பாங்க. அந்த மாதிரி பாட்டுலாம் இப்ப வருது. ஒரு அம்மா மேலேயோ ஒரு பையன் மேலேயோ ஒரு தகப்பன் மேலேயோ ஒரு பிரதர் மேலேயோ சொசைட்டி மேலேயோ ஒரு நவரசமும் வர்ற உணர்வுகள்லாம் போயிருக்கு. எல்லாம் ஒன் டைமென்ஷன்ல லவ் செக்ஸ் அதுல வயலன்ஸ் இதெல்லாம் போயிட்டு இருக்கு.
அந்த அண்ணன் என்ன தம்பி என்ன பாட பாருங்க, அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நானே ஒரு நாலு வரி எழுதிட்டேன். விலையை பார்த்ததும் விலகி ஓடிடும் விந்தை மனிதரை பாரடா. இதான் பேச சொல்லிட்டா வாங்க மாட்டாங்க, ஓடிடுவாங்க நம்ம மக்கள். கலைகள் வாழ்வதும் கலைஞன் வாழ்வதும் காசு பணத்தினால் தானடா, காசு பணத்தினால் தானடா. அந்த காலத்து பாடல்களால இன்ஸ்பயர் ஆகி
சார் பாலநேந்திரன் சார் ரொம்ப நல்லா இருக்குடா உங்க பாட்டு.
என் பாட்டு
சரி,
சரி. இது மாதிரி இன்னும் இந்த காலத்துல வந்த இளையராஜாவை புதிய பாடல்கள் இளையராஜாவை என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் ரொம்ப இளைஞர் இளைஞரா இருக்கும்போது கன்ஃபியூஸ் ஆகி வாழ்க்கை நமக்கு எப்படி இருக்குமோன்னு நினைக்கும் போது அவருக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுத்த பா வரிகள் என்னவா, இளமையெல்லாம் வெறும் கனவு மயம், அதில் கடந்தது சில காலம், தெளிவும் அறியாது முடிவும் தெரி புரியாது கலங்குது எதிர்காலம்னு அந்த பாகியலட்சுமியில வந்த பாட்டு தான் அவருக்கு இன்ஸ்பிரேஷன் கொடுத்ததான். அதே மாதிரி கவிஞர் வாலிக்கு இன்ஸ்பிரேஷன் கொடுத்தது என்னன்னா, கண்ணதாசனோட பாட்டு மயக்கமா கலக்கமால, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடுங்கிறது அவருக்கு புத்துணர்ச்சி கொடுத்து அவர் ஒரு பெரிய கவிஞர் கவிஞராஜா. அது மாதிரி அந்த காலத்துல அவங்க பாடல்களை புனைக்கும் போதும் சரி, அதை கொடுக்கும் போதும் சரி, அது ஒரு எழுச்சியும் ஒரு சமூக சிந்தனையும் வளர்த்தது. அதனால நான் ஒன்னே சொல்லிக்க விரும்புறேன், கடைசியில புரட்டி போட்டு எடுக்கிறாங்க அந்த காலத்து பாட்டுன்னு அவர் சிவா சொன்னாரு. ஆனா மனசுக்கு இதமான பாட்டுகள் பழைய பாடல்கள் தான், புரட்டிலாம் போட வேண்டியதில்லை. அனைத்தலைவர் டாக்டர் நிர்மலா கண்ணகி போல எழுச்சியோட பேசி உங்களை மிரட்டினாங்க. எதிர்கட்சி சிவா வந்து என்ன சொன்னாரு, சிவ சிவனை போல ஒரு முப்புரத்தி எரிக்கிற மாதிரி உங்களை வந்து சொல்லிட்டு போனாரு. என் பேர் பாலநேத்திரம், ஆனா நான் என்னோட மூ அது அப்படின்னா மூணாவது கண் அர்த்தம். என்னோட மூணாவது கண்ணை திறக்காமையே பழைய பாடல்களோட இனிமை மூலமாவே சொல்லி எங்க அணிக்கு தீர்ப்பு நீங்க சாதகமா வழங்குவீங்கன்னு சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அருமையா முத்தாய்ப்பா முடிச்சுட்டாரு. ரொம்ப அருமையான செய்திகளை சொல்லியிருக்கிறாரு. எதுகை மோனை, ரசனை, எளிமை, நவரசம் எல்லாம் இதமா சொல்றது பழைய பாட்டு. இப்ப இதுக்கு பதில் சொல்றதுக்கு அருமை நண்பர் முருகன் கண்ணன் அவர்கள்.